நீலகிரி மாவட்டம் ஊட்டியில் பள்ளிக்கல்வித்துறை சார்பாக பள்ளி மேலாண்மை குழு மாநாடு பிரம்மாண்டமாக நடைபெற்றது. தனியார் பள்ளிகளுக்கு நிகராக அரசு பள்ளிகளையும் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக தலைமை ஆசிரியர் மற்றும் பள்ளி மேலாண்மை குழு தலைவர் இணைந்து அரசு பள்ளிகளுக்கு தேவையான கட்டமைக்கும் வசதிகளை கொண்டு வர முடியும். இதற்கு அந்தந்த துறை சார்ந்த அலுவலர்களிடம் அனுமதி பெறும் பொழுது கோரிக்கையை பிங்க் நிற கவரில் வைத்து அனுப்பினால் உடனடியாக அதற்கான அனுமதியை பெற முடியும். இந்த நிகழ்வினை நீலகிரி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் திருமதி கீதா அவர்கள் அறிமுகம் செய்து வைத்தார். இந்த மாநாட்டில் கல்வித்துறை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் அலுவலர்கள் பிங்க் நிறம் உடை அணிந்திருந்தனர். இது குறித்து விவரமாக நீலகிரி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கீதா அவர்கள் ராகம் தொலைக்காட்சிக்கு அளித்த சிறப்பு நேர்காணல்.
நம்மளோட நீலகிரி மாவட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா February 2 அன்னைக்கு வந்து எஸ்எம்சி மாநாடு வந்து நடத்தினோம். அதாவது பள்ளி மேலாண்மை குழு, ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கமிட்டி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் வந்து இந்த மொத்தம் 414 ஸ்கூல்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. இதில் யாரெல்லாம் வந்துட்டு ஸ்கூல்லேருந்து வந்தாங்க அப்படின்னா ஸ்கூலோட ஹெச்எம்ஸு ப்ளஸ் வந்துட்டு எஸ்எம்சி பிரசிடென்ட் அவங்க 2 பேரும் வந்தாங்க. ஸோ டோட்டலாக 850 அந்த அதாவது வந்துட்டு பார்ட்டிசிபெண்ட் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஸோ இதில் இந்த எஸ்எம்சி மாநாட்டில் வந்து பார்த்திங்கன்னா என்ன அப்படின்னா அந்த எஸ்எம்சியோட பிரசிடென்ட்டுக்கு என்னென்னலாம் ஒர்க் இருக்குது அப்படின்றத தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவும், இப்போ தனியார் பள்ளின்னு எடுத்துட்டிங்கன்னா அவங்களுக்கு தனியாக ஒரு ஓனர் இருப்பாங்க. ஆனால் நம்முடைய அரசு பள்ளின்னு சொல்லும்போது அரசு ஓனராக இருந்தாலும் ஈச் அண்ட் எவ்ரி ஸ்கூலுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஓனர், நம்ம தான் இந்த பள்ளியை வந்து முன்னேற்றணும் அப்படின்ற ஒரு மனப்பான்மை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஆரம்பிக்கப்பட்டது தான் எஸ்எம்சின்றது. இதில் வந்து தலைமை ஆசிரியரும் எஸ்எம்சி பிரசிடென்ட்டும் சேர்ந்து தான் எல்லா முடிவும் எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி. இப்போ சப்போஸிங் வந்து ஸ்கூலில் வந்துட்டு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இன்ஃப்ரா அந்த மாதிரி கொஞ்சம் விஷயங்கள் தான் வந்து கம்பேரிங் டு தனியார் பள்ளியை பார்க்கும்போது கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்ற விஷயத்தினால அதை டெவலப் பண்ணணும். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மட்டுமல்லாமல் வாட்டர் ஃபெசிலிட்டி, தென் வந்து டாய்லெட்ஸ், இது எல்லாமே வந்து இப்போ பள்ளிக்கல்வித்துறை நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் வந்து பண்ணி தனியார் பள்ளிக்கு ஈக்குவலாக கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இப்போ நம்ம எஸ்எம்சி அப்படின்னு சொல்லும்போது எஸ்எம்சியில் ஒரு பேரண்டல் ஆப்னு ஒன்று இருக்குது. இந்த ஆப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பள்ளிக்கும் என்ன தேவை அப்படிங்கிறத அந்த ஆப்பில் வந்து போடுவாங்க. ஸோ இது கடந்த 2-3 வருடங்களாக இதை போட்டுட்டு வந்தாங்க. இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நம்மளோட எஜுகேஷன் செக்ரட்டரி நியூவாக ஜாயின் பண்ண பிறகு இந்த கிரீவன்சஸை எப்படி நம்ம வந்து சால்வ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு மாவட்ட கலெக்டருக்கும் வந்துட்டு ஒரு லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து ஒரு coordination meeting for all departmental officer சேர்ந்து போட்டோம்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஸ்கூலுக்கு வந்துட்டு ஒரு பில்டிங் தேவைப்படுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கிளாஸ் ரூம் வந்து எக்ஸ்ட்ரா தேவைப்படுது, பள்ளி மாணவர்கள் வந்து அதிகமாக ஜாயின் பண்ணுறாங்க. ஸோ அதை வந்து கட்டி கொடுக்குற பொறுப்பு வந்து பிடபிள்யூடிக்கு தான் இருக்குது. ஸோ அவங்கக்கிட்ட ஒரு ரெக்வஸ்டேஷன் வந்து வைக்கணும், ஒரு சொல்யூஷன் வைக்கணும். பேரண்டல் ஆப்பில் போட்டாங்க எங்களுக்கு ஒரு கிளாஸ் ரூம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு லெட்டரில் எழுதி பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. கலெக்டர் வந்து already PWD, water board, electricity board, எல்லா டைப் ஆஃப் ஆல் டிபார்ட்மெண்டல் ஹையர் ஆஃபீஸரை மீட் பண்ணி இந்த மாதிரி எஸ்எம்சியிலேருந்து ஒரு கிரீவன்ஸ் வந்துச்சுன்னா அதை நீங்கள் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம பிடபிள்யூக்கு ஒரு லெட்டர் போடுறோம். நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இந்த லெட்டர் போடுறதுல ஒரு சின்ன ஒரு புதுமை பண்ணியிருக்கோம். என்னன்னா, நீலகிரி மாவட்ட பள்ளிக்கல்வித்துறை சார்பாக இந்த லெட்டர் வந்து யூஸ்வலாக வந்துட்டு ப்ரௌன் கலர் ஒரு ஒயிட் கலர் கவரில் தான் போகும். இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஒரு பிங்க் கலர் கான்செப்ட் எடுத்து அந்த டார்க் பிங்க் கலரில் ஒரு கவர் ரெடி பண்ணி கொடுத்து எல்லா ஸ்கூல்ஸ்க்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டோம். இப்போ அவங்க வந்து அந்த பில்டிங் தேவை அப்படின்னா அந்த லெட்டரை எழுதி ஹெச்எம் சைன் பண்ணி எஸ்எம்சி பிரசிடென்ட்டும் சைன் பண்ணிட்டு அந்த லெட்டரை வந்து அந்த நாங்கள் கொடுத்த அந்த pink colour dark pink colour கவருக்குள்ளே போட்டு கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்புகிறாங்க. இப்போ பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கு அந்த கவர் போகுது. பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டில் ஆல்ரெடி ஏகப்பட்ட லெட்டர்ஸ் வந்திருக்கும். அது எல்லாமே ப்ரௌன் அண்ட் ஒயிட்டில் இருக்கும். ஸோ நம்மளுடைய பிங்க் கலர் கான்செப்டில் இருக்கக்கூடிய அந்த கவர் போகும்போது அது வந்து அவங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஒரு அட்ராக்ஷன் அண்ட் then வந்து ஒரு வந்து அதை ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பல விதமான கவர்கள் இருந்தாலும் பிங்க் கலரில் போச்சு அப்படின்னா இது வந்து பள்ளி கல்வித்துறையிலேருந்து வந்திருக்கு, குழந்தைங்களுடைய அரசு பள்ளியினுடைய குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அதுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து அந்த கவரை எடுத்து அதனுடைய வேலையை வந்து அந்த டிபார்ட்மெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நம்ம ஒரு பிங்க் கலர் கலர் கான்செப்டில் ஒரு கவரை ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து நம்மளுடைய மாவட்டத்தில் மட்டும்தான் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நான் சந்தோஷமாக தெரிவிச்சுக்கிறேன். இது மட்டும் அல்லாமல் எஸ்எம்சி மாநாடு நடக்கும்போது இதே சேம் பிங்க் கலரில் எல்லாருமே காஸ்டியூம் போட்டு எல்லாருமே, அதாவது வந்து சிஓ, DO எல்லாருமே, டிசிஸு, ஏபிஓ எல்லாருமே, பிஏ எல்லாருமே சேர்ந்து நின்று அந்த எஸ்எம்சி பிரசிடெண்ட்டை வந்து நாங்கள் வந்து வரவேற்றோம். அதுவும் வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நீங்கள் தான் வந்து அரசு பள்ளியினுடைய ஓனர்ன்ற சொல்லக்கூடிய நிலமையில நீங்கள் தான் இருக்கீங்க. ஸோ அந்த எஸ்எம்சி பிரசிடெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தான் குழந்தை அந்த ஸ்கூலில் அரசு பள்ளியில் படிக்கிறதுனால எல்லா அரசு பள்ளி எல்லாமே தனியார் பள்ளிக்கு ஈக்குவலாக அதுக்கு மேலே வரணுன்ற ஆதங்கம், ஆசை வந்து அவங்களுக்கு தான் இருக்கும். பட் அது அவங்களுக்கு பண்ணுறதுக்கு ஃபினான்ஸ் இருக்காது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்குனால தான் இந்த அதர் டிபார்ட்மெண்ட்டோட உதவியை வந்து நம்ம நாடுறோம். ஆனால் அந்த எஸ்எம்சி பிரசிடென்ட்டோட கையெழுத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வேல்யூ இருக்குது அப்படின்ற விஷயத்தையும் நாங்கள் அந்த மாநாட்டில் பதிவு பண்ணோம். அந்த அவங்க கையெழுத்து போட்டு ப்ளஸ் ஹெச்எம் கையெழுத்து போட்டால் தான் அந்த கிரீவன்ஸ் வந்து ஃபுல்ஃபில் ஆகும் அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த பிங்க் கலர் கான்செப்டில் இந்த ஃபங்க்ஷனை வந்து நாங்கள் பண்ணோம். அதே மாதிரி என்ட்ரி ஆகும்போதே ஹெச்எம் ப்ளஸ் அந்த பிடிஏ பிரசிடென்ட் என்ட்ரு ஆன உடனே அவங்களுக்கு வந்து இன்ஸ்டன்ட் கேமரா, அதாவது இன்ஸ்டண்ட்டாக ஃபோட்டோ எடுத்து அவங்க கையிலே கொடுக்குற மாதிரி ஒரு ஆப்ஷனை வந்து நாங்கள் வச்சுருந்தோம். அப்போ அவங்க உள்ளே நுழைஞ்ச உடனே ஹெச்எம் வந்து பின்னாடி வந்து பேனர் வச்சுருந்தோம், மண்டல மாநாடு, அதாவது எஸ்எம்சி மாநாடுன்னு சொல்லிட்டு. அதில் முன்னாடி ஹெச்எம்மும் பிடிஏ பிரசிடென்ட், சாரி பிடிஏ இல்லை எஸ்எம்சி பிரசிடென்ட்டோ ரெண்டு பேர் நிற்கும்போது அவங்கள ஃபோட்டோ எடுத்து இன்ஸ்டண்ட்டாக அவங்க கையில் கொடுத்துட்றோம். அந்த ஃபோட்டோ பார்க்கும்போது சைக்கலாஜிக்கலாக அவங்களுக்கு வந்து ஒரு ஹாப்பினஸ் வரும். அந்த பிடிஏ அதாவது வந்து எஸ்எம்சி பிரசிடென்ட் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம தான் இந்த ஸ்கூலோட ஓனர் அப்படின்ற ஒரு சைக்கலாஜிக்காக ஒரு திங்கிங் வரும். அப்போ நம்ம அவங்க என்ன பண்ணுவாங்க, ஹெச்எம்மும் அந்த எஸ்எம்சி பிரசிடென்ட்டும் சேர்ந்து அந்த ஸ்கூலை டெவலப் பண்ணணும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். அப்படிங்கிறதுக்காக இப்போ நம்மளோட நீலகிரி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியில் பார்த்தீங்கன்னா எல்லா விதமான அரசு பள்ளிகளையும் அந்த ஹெச்எம் ப்ளஸ் எஸ்எம்சி பிரசிடென்ட்டோட ஃபோட்டோ வந்து அவங்க டேபிளில் வச்சுருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு நாளும் அதை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் ஆகி நம்ம இந்த ஸ்கூலை வந்து நல்லபடியாக கொண்டு வரணும் அப்படின்ற என்ன வரும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த முயற்சி பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து நீலகிரி மாவட்டத்தில் மட்டும்தான் பண்ணியிருக்கோம் அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். எஸ்எம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக 20 மெம்பர்ஸ் இருப்பாங்க. இது வந்து ரொம்ப காலமாகவே இருக்குது பள்ளிக்கல்வித்துறையில். இதில் வந்து லீடர்னு பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டோட அம்மா தான் இதுக்கு லீடராக இருப்பாங்க. லேடிஸ் தான் இதில் வந்துட்டு மெயினாக நிறைய பேர் இருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எம் இருப்பாங்க, ஒரு டீச்சர் இருப்பாங்க. எனி, அதாவது ஸ்கூலில் உள்ள எனி ஒரு டீச்சர் ப்ளஸ் ஹெச்எம் ப்ளஸ் வந்து ஒரு பேரண்ட். அதாவது வந்து இது எல்லாமே லேடிஸ் தான், பேரண்ட்ஸ் உள்ளடக்கிய குழு தான். இல்லை மொத்தத்தில் 20ல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச்எம் ஒரு டீச்சர் போக மீதி 13 பேருமே வந்து உங்களுக்கு வந்துட்டு அதாவது பேரண்ட்டாக இருப்பாங்க. எல்லாமே லேடி பேரண்ட் தான். இதில் மாற்றுத்திறனாளி மாணவன் இருந்தால் அவனுடைய பேரண்ட் வந்து கண்டிப்பாக அதில் வந்து இருப்பாங்க. தென் அதுக்கப்புறம் மீதி இருக்கக்கூடிய 5 பேர் எப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ நம்மளுடைய அந்த ஊரில் இருக்கக்கூடிய எஜுகேஷனலிஸ்ட் இருப்பாங்க, அல்லது என்ஜிஓஸ் இருப்பாங்க. ஸோ கல்வியாளர், இந்த மாதிரி விஷயங்கள்ல, அதாவது சமூக ஆர்வலர், அவங்க வந்து அந்த ஸ்கூலை டெவலப் பண்ணணும்னு ஆசை இருக்கக்கூடிய 5 பேர் வந்து அதில் இருப்பாங்க. டோட்டலாக 15 + 5 20 மெம்பர்ஸ் சேர்ந்து தான் இந்த எஸ்எம்சி குழுவாக நம்ம கன்சிடர் பண்ணுறோம். மாநாடு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பிரசிடெண்ட்டை மட்டும் கூப்பிட சொன்னாங்க. அதாவது எஸ்எம்சி பிரசிடெண்ட்டை. நம்ம நீலகிரி மாவட்டத்தில் பள்ளிகளுடைய எண்ணிக்கை வந்து கம்மியாக இருந்தனால நான் ஹெச்எம்ஐ சேர்த்து கூப்பிட்டதுனால அந்த மாநாடு வந்து ரொம்பவே பிரம்மாண்டமாக இருந்தது. இதில் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா இதில் நாங்கள் எல்லாருமே இணைஞ்சு வந்து இதை பிளான் பண்ணோம். என்ன அப்படின்னா சிஓ ஆஃபீஸில் உள்ள பிஏ அந்த ஸ்டாஃபு, நான் டீச்சிங் ஸ்டாஃபு, தென் வந்து எஸ்எஸ்ஏ ஆஃபீஸில் உள்ள ஏபிஓலேருந்து, டிசிஸ்லேருந்து, டிஆர்டிஸ்லேருந்து, சூப்பர்வைசர்ஸ்லேருந்து எல்லாருமே சேர்ந்து பண்ணதுனால இந்த இது வந்து இந்த எஸ்எம்சி மாநாடு பிரம்மாண்டமாக அமைஞ்சது அப்படின்னு சொல்லலாம்.
RAGAM TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.